அதாவது முத்தலாக்குக்கு பின்னால் இஸ்லாமியர்களுடைய வாக்கு பாஜகவுக்கு நிறைய போயிருக்கிறது, பெண்களுடைய வாக்குகள் போயிருக்கிறது. ஏன்னா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அதை உடைக்கிறதுக்காக ராகுல் காந்தியாக இருக்கட்டும், காங்கிரஸ்காரங்க, I.N.D.I.A கூட்டணிக்காரங்க, INDA கூட்டணிக்காரங்க அதை வந்து அதை சாலிடாக அதை அந்த செதறலை மேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க தான் முத முதல்ல இந்த ஓட்டு ஜிஹாத்து பாணியை இவங்க தான் கையில் எடுத்து.
INDA அதான் கேட்குறேன், ஜிஹாத்தா ராமராஜ்யம்?
அதான் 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 அது அதுக்கு அர்த்தம் என்ன? இஸ்லாம் போலரைசேஷனா ஹிந்துஸ் போலரைசேஷனா அப்படி தான் பார்த்துக்கணும்.
அதான் ஜிஹாத்னா இஸ்லாம், ராமராஜ்யம் ஹிந்து, இதுல எது வேணும்னு கேட்குறாரு.
ஆமாம், இந்து இப்படி தான். ஆக இதை இந்துக்களை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைன்னா 75 80%, 84% இன்றைக்கி அறிக்கை வந்திருக்கு. 84% இருந்த இந்துக்கள் இப்போ 78% குறைந்து போயிட்டார்கள்.
இது ஒரு நல்ல கேள்வி. நான் குமாரையாட்ட கேட்குறேன், தேஜஸ்வி யாதவினுடைய சார்பில் கேட்டுருவோம். இது எந்த கணக்கில் நீங்க எப்போ இந்த கணக்கு எடுத்தீங்க?
இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு.
பத்திரிக்கையில வந்திருக்கு சரி, மத கணக்கு எப்போ எடுத்தீங்க? இல்லை இப்போ தேஜஸ்வி கேட்கிறாரு.
பிரதமருடைய தலைமையில் ஒரு குழு இருக்கிறது. அதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணுற குழு. அந்த குழுவுடைய தலைவர் 3-4 பேர் அதில் இருக்காங்க. ரொம்ப முக்கியஸ்தர்கள் அவங்க. அவங்க கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இன்னைக்கு வந்திருக்கிறது.
அதனுடைய பேர் என்ன? பொருளாதார ஆலோசனை குழு. இதுல என்ன பொருளாதார ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க சொல்லுங்க.
சரியா? ஆகையினால இல்லை, நான் வந்திருக்கா சொன்னேன், அதுக்கப்புறம் அது உண்மையாக பொய்யாங்கிறத அப்புறம் ஸ்டடி பண்ணுவோம்.
சரி சரி சரி, இப்போ பரப்புரையில அள்ளி போடுற கதை.
வந்திருக்கிறத தான் நான் சொல்கிறேன். ஆக ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னே மோடி பேசுனது, நிறைய குழந்தைகளை பெற்கிற இஷ்யூஸ் எல்லாம் போன வாரம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அவரை சொன்னது இப்போ இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கும் அதுக்கும் டேலி ஆகுது.
ஓ, அதான் டேலி ஆகும் இல்லை, அவரை மாதிரி செட் பண்றாங்களோன்னு கேட்குறாரு.
அப்போ இது குறைஞ்சிருக்கு, குறைந்திருக்கிறது. அப்போ இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறாங்க. அதனால தான் அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது.
வர
ஆனால் இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைகிறதுங்கிறது இங்கேயும் குறையுது, பாகிஸ்தானில் குறையுது, பங்களாதேஷில் குறையுது, எல்லா இடத்துலையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது.
அது ஒரு ஆபத்தான இண்டிகேஷன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அது ஆபத்தான இண்டிகேஷன். ஆபத்தான் இல்லை, உண்மையாக தானே இருக்கிறதே இல்லாமல் குறைஞ்சதுன்னா அது ஆபத்து தானே.
உண்மைதான், பெரிய பிரச்சனை, பயப்படுறாரு அவரு.
ஆக அது இருக்கிறது ஒரு பக்கம். நான் இப்போ என்ன வரேன்னா, இப்போ அமேதி ரேபரேலி தொகுதிகள் வந்து யாரோட தொகுதின்னா, அது வந்து நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய தந்தையார் தொகுதி, பாட்டனார் கொள்ளு பாட்டனாருடைய தொகுதி, பாட்டியோட தொகுதி, தந்தையாரோட தொகுதி, தாயோட தொகுதி, இப்போ இவரோட தொகுதி. இவ்வளவு பின்னணி இருக்கிறது அந்த தொகுதியில். அவங்க சொந்த தொகுதியை போன்றது. அந்த தொகுதியில் அவர் வந்து வயநாட்டில் போட்டிட்டு திரும்ப இங்கே வந்து திடீர்னு இப்போ இங்கே எங்கேயும் போட்டிடுறார். அது அவருக்கே அங்கே வயநாட்டில் என்ன நடந்திருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் பினராயி விஜயன் இங்கே வந்து இவரெல்லாம் எதுக்கு போட்டியிடணும்?
அப்போ கான்ஸ்டிடியூஷன் ஒரு மனிதர் ரெண்டு தொகுதியில போட்டியிடலான்னு அனுமதி கொடுத்துருக்கு இல்ல?
நான் அதை சொல்லலை, இப்போ அப்படி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
அதை நீங்க கேட்குறீங்க, பயந்து ஓடி வந்துட்டார், பயந்து ஓடி வந்துட்டாருன்னு.
இல்லை இல்லை, அது முதல் இல்லை. அது எப்போ வராருன்னா, எப்போ வர்றாருன்னா இடையில ஒரு ஸ்டேஜில் தான் வர்றாரு. சொல்லவும் இல்லாமல் சஸ்பென்ஸாக கொண்டு வந்தாங்க.
சரி சரி.
அதுக்காக நான் சொல்ல வரேன்.
இப்போ திடீர்னு கனோஜி இல்ல இல்ல இப்போ
ஆகையினால் இல்லை தோத்தும் போயிட்டாரா சார்? சார் இங்கே வந்து போன தடவை ஸ்மிருதி இரானியோட தோற்று போனவர் தானே ராகுல் காந்தி.
குமார் சார், யூபியில் யாதவுடைய வாக்குகள் வந்து பலமாகி ஒரு காற்று வீசுதுன்னா கனோஜி தொகுதியில் எதிர்பார்க்காம போய் அகிலேஷ் யாதவ் நின்ட்டார். இப்போ அது ஒரு பெரிய மாற்றமா இருக்கு.
இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் பேச சார் இன்னைக்கு செருப்படி வாங்கியிருக்காரு பார்த்தீங்களா?
கனோஜி தொகுதியில் அகிலேஷ் நின்ட்டார். செருப்படி வாங்குவாங்க
இல்லை செருப்படி எதுக்கு வாங்கினாரு? ராமர் கோயிலை உடைச்சி நாங்கள் சீரமைத்து நாங்கள் திரும்ப திறப்போம்னு சொன்னதுக்கு டிவியில் எல்லா சேனல்லையும் வந்திருக்குது.
அப்படியே சார்?
ஆமாம், இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் எல்லா சேனலில் வந்திருக்கிறது.
அது முடியுமா? அது ராமர் கோயில் 2000 கோடியை கட்டியாச்சு.
என்ன முடியுமா? இல்லை அவரு சொல்லியிருக்காரு.
மக்கள் சாறை சாறையாக போகிறார்கள்.
இல்லை இது எதுக்குன்னா அழகா
இஸ்லாமியர்கள் அமைதியாகி அழகாக போகிறது. மறுபடியும் பாபர் பூட்டை போடுவேன், அக்பர் பூட்டை போடுவேன்.
அப்படின்னு சொன்னதுனால அங்கே வட இந்தியா பூரா கொந்தளித்து நிற்கிறது. நாளைக்கு நீங்கள் விவாதம் அதை வச்சா கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே ஓகே, அது அப்படி இருக்குது.
வரலன்னா ஃபோன் போட்டு கேளுங்க அவரு.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே ஒரு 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 2% 2 ஸ்டெப் கீழே இறங்குச்சுன்னா அங்கே 4 ஸ்டெப் மேலே ஏறுற மாதிரி தான் இருக்குது. அதை வச்சு நம்ம விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம் தொலைக்காட்சிகளில். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னென்னா அந்த 8 கூட்டணி, அந்த இந்திய கூட்டணின்னு சொல்லக்கூடிய 8 மாநிலங்கள்லையும் நிச்சயமாக 95லேருந்து 98% பாஜக.
27 கூட்டை 27.
அது எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது. நான் ஓரளவுக்கு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வந்தவன், அந்த அடிப்படையில் சொல்கிறேன்.
மக்களால் முடியும்,
சரி, இல்ல
புரியுதா?
கொம்பன்களால
ஆமா
இல்லை அது முடியாது.
முடியாது, மக்களால் முடியும்.
அது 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 அது
சரி, அது
மக்கள் வந்து நம்மளாட்டம் முட்டாள் கிடையாது.
இப்போதைக்கு இல்லை. அதை கொம்பங்கிறது நான் யாரை சொல்கிறேன்னா பிரச்சார தந்திரத்தால முடியாதுங்கிற. பிரச்சார தந்திரத்தால மோடி பொய்யானவர், கெட்டவர், அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி
மோடி யாருன்னு தெரியும்,
இல்ல அவரை யாரும் அப்படி சொல்லலையே, கெட்டவர்னு யாரும் சொல்லல.
அப்படி இல்லை நோக்கம் தானே, நோக்கமே அதானே, நோக்கமே அதானே.
அவரா சொல்றாருல்ல.
8000 கோடி அண்ணன் வேலுசாமி அவர்கள் சொன்னார், 8500 கோடி அமெரிக்காக்காரன் கூட தோளுக்கு தோள் பேசணுன்னாக்கா அவனுக்கு சமமாக போனால் தான் பேச முடியும்.
இல்ல அது அரசியல் ரீதியா கேட்கிறாரு.
ஆமாம்,
அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் தான் அவனுக்கு மதிப்பான். ஆக இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம அற நிர்வாண பக்கிரி போல நாம மகாத்மா காந்தி
போக முடியாது, இடத்துக்கு தக்கன இருக்கணும், இடத்துக்கு தக்கன இருக்கணும்.
போக முடியாது. அரை நிறுவன பக்கத்துக்கு அறிவு இருந்தது
அஹிம்சா
அது அவர் பாலிசி.
அஹிம்சா
அல்ல, அவரை
அஹிம்சா
இல்லை அஹிம்சாவை பற்றி இப்போ பேச முடியாது.
சொல்ல வரணும்.
இப்போ ஆயுதமும் இராணுவ பலமும் இருந்தால் தான் நாட்டை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும், மக்களின் உயிரையும் உடமையும் காப்பாற்ற முடியும்.
தேவை. சரி,
இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் ஆடி. ஏன்னா அப்படிப்பட்டவராக இருந்தால், ஒரு ஆடம்பர பிரியராக இருந்தால், கடந்த ஆண்டு அவங்க தாயார் இறந்த அன்றைக்கு நீங்கள் அதை எல்லா தொலைக்காட்சியிலும் பாடையை தூக்கிட்டு வந்தார்.
நானே பார்த்தேன், அவரே பாடையை தூக்கிட்டு வர்றார்.
தகவல் கிடைச்ச 2 மணி நேரத்தில் அங்கே இருந்து 3 மணி
அதுலயுமே இருக்கு.
இருக்கணும்.
நேரத்துக்குள்ளே அந்த கிரிமேஷனை முடிச்சுட்டு யாரும் வர வேண்டாம், எங்கள் குடும்ப வழக்கம் என்னவோ அந்த குடும்ப வழக்கப்படி நாங்கள் அந்த அந்த காரியங்களை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அவங்க அண்ணன் தம்பிகளே எடுத்துகிட்டு போய் அந்த அந்த இறுதிச் சடங்கை செய்து முடித்து விட்டு அடுத்தால பெங்காலில் நடக்கிற மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார்.
சரி
அவர் தான் மோடி. ஆகையினால அதுக்கு தான் அவருக்கு செல்வாக்கு.
சரி
அதனால தான் 2013 ஆண்டு குஜராத் முதலமைச்சராக இருந்து அந்த மாநிலத்தை, அது எங்கேயோ இருந்த மாநிலத்தை தூக்கி ஒரு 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 பெரிய
அதுல என்னங்க இருக்கு?
ஐயா வாரேன் வாரேன்.
மாற்றம் ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் பிரதமராகி 2014 பிரதமராக வந்து பார்லிமெண்ட்டை தொட்டு வணங்கிட்டு போய் உள்ளே வந்தவர். அதில் ஒரு பெரிய ஒரு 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 இமயத்துக்கு அவர் நாட்டை உயர்த்தியிருக்கிறார்.
சாதனை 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 தான்.
அது அதை பாராட்டாம எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதம்.
அதுல டவுட் இல்லை. இந்திய வரலாற்றுல இல்ல
குறைகளை சொல்லுங்க, குறை இருக்கு, 1000 குறை இருக்கு, நான் அதை சொல்லுங்க, அது தப்பு இல்லை.
குறை இல்லை.
ஆனால் ஒரு மனிதருடைய சாதனையை இகழ்ந்தோ அல்லது கிண்டல் அடிச்சு பேசக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஆனா ஒரு கேள்வி, யாருக்கு இல்ல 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 குமார் சார்,
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், இன்னும் இதே முடிச்சுன்னா ஒரு வரி முடிச்சிடறேன். 2014, 19, அதுக்கப்புறம் இப்போ வருது 207 83 ஆரம்பித்து ரெண்டாவது 303 வந்து இப்போ அடுத்த ஆள 350லேருந்து 400 சீட்டு 370 சீட்டு கண்டிப்பாக வரும். இது நம்ம 4ஆம் தேதி 5ஆம் தேதி விவாதத்தை கண்டிப்பாக கூப்பிடுங்க, கண்டிப்பாக கூப்பிடுங்க.
370 கண்டிப்பா. என்ன என்ன கண்டிப்பா உங்களை கூப்பிடாம யாரை கூப்பிடுவோம் ஐயா?
அதாவது நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் முத முதல்ல எடுத்தது ஹிண்டன்பர்க் இஷ்யூ, அதுக்கப்புறம் ரபேல், அதுக்கப்புறம் பிபிசி, அப்புறம் ஆர்டிகல் 370 ரத்தானது, இப்படி முத்தலாக்கு, அப்புறம் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்து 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 அதில் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து கொடுத்து தவறான விளக்கத்தை கொடுத்து எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தாரு.
ஆமா,
இப்போ கடைசியில் வந்து இப்போ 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 சமீப காலங்களில் இப்போது ஓட் பேங்க் பாலிடிக்ஸை வந்து ரிலீஜியஸை, அதாவது மதத்தை பயன்படுத்த ஆரம்பித்தார்.
மதத்தை ராகுல் காந்தி தான் பயன்படுத்துறாருங்கிறீங்க.
ஆரம்பித்தது அவர் தானே.
சரி சரி,
இது எல்லாரும் யாரும் மறுக்க முடியாது. அவங்க எடுத்து எடுத்து கொடுத்ததை வச்சு தான் அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு இவங்க அதுக்கு பதில் கொடுத்து ஆகணுங்கிற நிலைமை.
மோடி பதில் கொடுக்காரு.
ஏன்னா இல்லைன்னா அவங்க இஸ்லாமிய ஓட்டுகளை கேட்ச் பண்ணணும் பண்ணுறாங்க, இந்துக்களை ஒருங்கிணைக்கணும்னு இவங்க பண்ணுறாங்க, பதில் நடவடிக்கை எடுக்காங்க.
சரி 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 சரி, ஓ ரைட், ரெண்டு பேருமே
இதுதான் அதனோட இருக்க அடிப்படை.
சரி.
ஆக இப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் நான் தேர்தல் இன்னொரு 10-20 நாளையில் ரிசல்ட் வந்து தெரிஞ்சு போயிடும்.
ஆமாம், வந்துடும் வந்துடும்.
நம்முடைய ரமேஷ் சேதுராமன் சொன்னது போல் இங்கே தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஓட்டுகள், ஏகப்பட்ட ஒரு 10 சீட்டு வரைக்கும் பிஜேபி வந்துரும்னு ஒரு கணிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் நீங்க பதறீங்க?
10ங்கிறதுல ஒரு 6-7 வரும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சார் பதறீங்க?
இருந்தாலும் நிறைய ஓட்டுகள்,
இவருடைய துணிச்சலை
சார்
நிறைய
பாராட்டுறங்க.
அவர் என்ன சொல்லிட்டாரு
ஓட்டுகள், நிறைய பாருங்க சார், ஒரு
சார்? பாருங்க
ஏங்க பாராட்டுறங்க, இதுக்கு என்ன?
பாருங்க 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 பாருங்க, எல்லாரும் கொட்ட கொட்ட குனிறவனும் முட்டாள், குனிய குனிய கொட்டுறவனும் முட்டாள்னு பழமொழி இருக்கு.
சார். சார் 10 சீட்டு ஐயா. ஆ ரைட்,
அது உங்களுக்கு பொருந்தும், கண்ணாடிக்கு முன்னால் இருந்து பேசுறீங்க.
இந்த நாட்டில் இந்தியாவிலே அதிகப்படியான கோயில்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இந்து மக்களுக்கு எதிராக ஒரு ஆட்சி, இந்து மக்களுக்கு எதிராக, ஆமா ஆமா, இந்து மக்களுக்கு எதிராகவே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சரி.
கோயில் சொத்துக்கள்லாம் பகிரங்கமாக வைக்கப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆகையினால இந்த தடவை மாற்றத்தை ஏற்படுத்தும், அது எதிர்காலத்தில் தமிழ்நாடு நலனுக்கு அடிப்படையாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.